ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் melgin ilin பேசுகிறோம். இப்போ வந்து நம்ம கொல்லாம்பழம் டோஸ் போடலான்னு இருக்கோம். இந்த கொல்லாம்பழத்தை முதல்ல வெட்டலாம். மக்களே, நல்லா நைஸாக வெட்டுங்க. உங்களுக்கு கொல்லாம்பழம் டோஸ் நிறையா கிடக்குன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் வெட்டலாம். ஆனால் பெருசாக வெட்டிடாதீங்க. அப்படி உங்களுக்கு கொல்லாப்பழம் டோஸ் கொஞ்சம் தான் கிடைக்கும். நீங்கள் எவ்வளவோ கொஞ்சமாக இது பண்ணியிருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக, அதாவது சின்ன சின்னதாக நைஸாக வெட்டுங்க. ஐக்கை வந்து ஒட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இது பண்ணிடுங்க. மக்களே, இப்போ நல்லா ஒரு வாஷ் பண்ணிக்கிறேன் நான். சரி மக்களே, இப்போ நம்ம கொல்லாம்பழம் டோஸ் போட போகலாம். மக்களே, நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொல்லாம்பழத்தை எல்லாம் கழுவியாச்சு. இங்கே எவ்வளவோ கொல்லாம்பழம் இது பண்ணிருக்கீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். இப்போ இதை தூக்கி ஸ்டவ்வில் வச்சுட்டு மூடி வச்சிருவோம். இப்போ நம்ம கருப்பட்டியை அடிக்கலாம். இப்போ அள்ளி போடலாம் மக்களே.
இப்போ இதை அள்ளி போடலாம்.
மக்களே, இதை இப்போ எடுத்து நம்ம கொல்லாமல் டோஸில் போடலாம். மக்களே, நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
மக்களே, இதை இப்போ மூடி வச்சுட்டு இது கொதிச்ச பிறகு நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். மக்களே, இப்போ கொல்லம்பழம் டோஸ் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். மக்களே, நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மக்களே, இப்போ நம்ம வந்து கொல்லம்பழம் டோஸ் செஞ்சோம். இது சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இனிமேல் இந்த வீடியோவே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம கொல்லாம்பழத்தை பற்றி தானே, கொல்லாம்பழம் தோசை பற்றி தானே சொல்லியிருந்தோம். நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. நல்லா வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிடுங்க.